எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட கார்த்திக் ராஜ். இது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு சில காரணங்களால சில பேரால வர முடியல, கவலைப்படாதீங்க. உங்களை இன்னொரு ஒரு சந்தர்ப்பத்தில் கூடிய சீக்கிரம் நான் மீட் பண்றேன். உங்க
Hello friends, welcome back to Cinema Crowd. நம்ம சேனல்ல ரெகுலரா cinema updates and serial updates இந்த மாதிரி நியூஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன நியூஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க karthigai deepam சீரியல்ல இருந்து ஒரு ஆக்டர் வந்து விலகிறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். ஸோ karthigai deepam பாத்தீங்கன்னா சுமார் 500 எபிசோட்க்கும் மேலே வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அண்ட் தீபாக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருக்கிறதுனாலே இந்த சீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்க நிலையில தான் பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தீபா வந்து இறந்து போற மாதிரி சீரியலை வந்து அப்படியே வில்லேஜ் சீக்வன்ஸ்க்கு வந்து மாத்திட்டாங்க. கார்த்திக்குமே பாத்தீங்கன்னா அப்படியே வில்லேஜ் கெட்டப்க்கு வந்து தன்னை வந்து மாத்திக்கிட்டு சீரியலுமே பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்குது. சோ நம்ம தீபா இல்ல அப்படின்ற ஒரு வருத்தமே இன்னும் மக்களுக்கு ஆறாத நிலையில இப்ப பாத்தீங்கன்னா திருப்பமே இன்னொரு ஆக்டர் வந்து சீரியலை விட்டு குவிட் பண்றதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, கேரக்டர்ல பிளே பண்ண அயூப் அவர்கள் தான் சீரியலை வந்து குவிட் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இவர் வந்து எதுக்காக வந்து குவிட் பண்ணாரு அப்படின்ற ரீசன்லாம் எதுவும் தெரியல. ஏதாவது புது சீரியல்ல வந்து கமிட் ஆகியிருக்கிறாரா அப்படின்றதா தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் அண்ட் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.